அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் மிக முக்கியமாக கட்டணமில்லாத கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் இணைய வழியாக நடைபெற்று வருகின்றன. இணைய வழினா ஆன்லைன் ஜூம் கிளாஸ், சரிங்களா? இது தொடர்ந்து நடைபெற்றே வருது. இதில் ஆனாபானசதியில் பல்வேறு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து மீளாய்வு செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது வரை அறிந்து கொள்கிறோம். இந்த பயிற்சி வகுப்புல ஆகஸ்ட் மாதம் வந்து நம்ம நாலு, அதன் பிறகு பதினொன்றாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தைந்தாம் தேதி இந்த தேதிகளில் வந்து நம்ம திட்டமிட்டிருக்கோம். திங்கட்கிழமை எல்லாமே திங்கட்கிழமை வருது. இரவு ஏழு மணிக்கு தான் நடக்குது பயிற்சி. ஆகையால் உங்களுடைய அலுவலக நேரத்திற்கு பிறகு நீங்கள் கலந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் இந்த பயிற்சியை நம்ம திட்டமிட்டிருக்கோம். பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே அதை பயந்து கொள்ளுங்க. பலருக்கும் இது உதவிகரமாக இருக்கும். ஏற்கனவே நிறையா மக்கள் கற்று பயிற்சி பெற்றிருக்காங்க, அவங்களுடைய அனுபவத்தையும் பயந்துருக்காங்க. நீங்களும் இதை வந்து கற்று பயன்பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இணைய பக்கத்தில் அனைத்து தகவலும் இருக்குது. மேலும் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு பயிற்சி வகுப்பில் கலந்துக்குங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.